பாவத்தின் சம்பளம் மரணம். ஜீவனுக்கு ஈடாக இன்னொரு ஜீவன் கொடுக்க வேண்டும். நம்முடைய ஜீவன் பாவத்துக்குள் போயிடுச்சு. அதாவது நமக்கும் பரிசுத்தத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்க. உளையான சேற்றில் வாழ்ந்தவங்க. அப்போ நம்மளுடைய ஜீவன் பாதாளத்துக்கு போகணும். ஆனால் குமாரன் என்ன பண்ணார்? இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த ரத்தத்துல, பழைய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னா ஆடுகள் காளைகள் அவங்களுடைய திராணிக்கு தக்கதாக பலியிடுவார்கள். ரத்தம் சிந்தி தன் குடும்பத்தின் பாவத்தை போக்கும்படி பிரதான ஆசாரியர்கிட்ட போவார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து பலியானார். அவருடைய சொந்த ரத்தங்க பரிசுத்தலத்துல கொண்டு போகப்பட்டதுங்க. அப்போ வேதம் சொல்லுகிறது, நாம் நீதிமானாக்கப்பட வேண்டும் என்றால் ரத்தம் பரிசுத்த ஸ்தலத்தில் கொண்டு போகப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து ரத்தம் நமக்காக தேவ சமூகத்திலே பரிந்து பேச.